அது ஒரு பதவி திமிரு தான், அதிகார திமிரு. யார் நம்மளை கேட்கறது?
கோவிலில் பக்தர்களை அமைச்சர் சேகர்பாபு திட்டியுள்ளது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பதிலளித்துள்ளார்.
சரி சார்,
சார், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் வந்து சேகர்பாபு வந்து இப்போ ஆலயங்களில் அன்னைக்கு கூட ஒரு இது பார்த்துருப்பீங்க, ஆபாசமான வார்த்தைகளை பேசுறது, அந்த மாதிரி வார்த்தைகளை அவர் பேசுறது வந்து சரியானதா?
பார்த்தேன் கன்னியாகுமரி. அது ஒரு பதவி திமிரு தான், அதிகார திமிரு. யார் நம்மளை கேட்கறதுன்ட்டு யார் கேட்கறது? அவர் ஆட்சியில் இருக்கிற தலைமைக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்காரு. அவர் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன என்னங்கய்யா என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? அதனால என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க சொல்லுங்க? அது ஒன்றும் பண்ண முடியாது. அது அதிகார திமிரில் பேசுறதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
விஜயுடைய அந்த ஆட்சியின் பங்கு அப்படின்ற அந்த வாசகத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது தெரியல. அது ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது அது அவர் தம்பி ஒரு கொள்கையாக வச்சிருக்கிறாப்புல. இங்கேயும் நிறைய கட்சிகள் ஆட்சியில் பங்குங்கிற கோரிக்கையாக வைக்கிறாங்க. அதனால அந்த அதை கொடுக்கலான்னு நினைக்கிறாங்க. இப்போ என்னன்னா, மத்தியில் வந்து ஆளுகிற கட்சியெல்லாம் ஆட்சியில் பங்கு கொடுக்கத்தானே செய்யுது. காங்கிரஸ் இருக்கும்போதோ பாரதிய ஜனதா இருக்கும்போதோ இப்போவே பாருங்க, நிறைய கட்சிகள் வந்து ஆட்சியில் பங்கு எடுத்திருக்குது, கூட்டணி ஆட்சி. அது மாதிரி முறையே இந்த மாநிலத்தில் கேட்குறாங்க. அது தவறு ஒன்றும் இல்லை. அது ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படிங்கிறது தம்பியுடைய பெருந்தன்மையை காட்டுது. அது அது வரவேற்கத்தக்கதுதான்.
அதை வச்சு கூட்டணிகளை சேராம.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.